Welcome to ASPN Academy. நம்மளோட சேனலில் TNPSC Group 2, Group 2Aக்கான test batch announcement already கொடுத்துருந்தோம் ஒரு 2-3 டேஸ் முன்னாடியே. அதில் வந்து எந்த மாதிரி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும், மொபைலில் வந்து எப்படி டெஸ்ட் எழுதணும், என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் உள்ள உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும், நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான PDF videos அது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம அனௌன்ஸ்மெண்ட் படி நம்மளோட டெஸ்ட் பேட்சில் நாளையிலேருந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றின ஒரு அனௌன்ஸ்மெண்ட் video தான் இந்த வீடியோ. இப்போ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நாளைக்கு நீங்கள் எழுத போகிறீங்க இல்லையா, அதுக்கு என்ன ஷெட்யூல் நான் கொடுத்துருந்தேன். உள்ளேயே உங்களுக்கு ஷெட்யூல் இருக்கும், பட் இருந்தாலும் இதில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல ஒரு வாட்டி நான் வந்து லைட்டாக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல சிலபஸ் யூனிட் 1ல தமிழில் வந்து நம்மளுக்கு யூனிட் 1லேயே ரெண்டாக டிவைட் பண்ணியிருப்பாங்க. எழுத்து சொல் அப்படிங்கிற ரெண்டு இது இருக்கும். அதுல எழுத்து மட்டும், இந்த எழுத்துக்குள்ளேயே ஒரு 10 டாபிக் இருக்கு சரியா. அந்த 10 தலைப்புல இருந்தும் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்தது மேக்ஸ்ல சிம்பிளிஃபிகேஷன் டாபிக்கு, ஜிஎஸ்ல வந்து லெசன் 1 to 12. 1 to 12ன்றது என்ன அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி 120 இம்பார்ட்டன்ட் ஜிஎஸ் லெசனோட உங்களுக்கு அந்த PDF explanation video எல்லாமே உங்களுக்கு ஆப்ல வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்து படிச்சுக்கோங்க டெஸ்ட்டுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேவா? அதுலேருந்து ஃபர்ஸ்ட் 12 லெசன்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி வந்து ஃபர்ஸ்ட் 12 லெசன் பாலிட்டி ரிலேட்டடாக இருக்கும் உங்களுக்கு. ஓகேவா? 6th 10th வரைக்கும் இருக்கிற பாலிட்டியில் இருக்கிற முக்கியமான 12 லெசன்ஸ் இதில் வரும். அது வந்து நாளைக்கு டெஸ்ட்டில் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். நெக்ஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸில் வந்து அக்டோபர், அதாவது மொத்தமாக 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போகிறோம். லாஸ்ட் இயர் அக்டோபர்லேருந்து இப்போ எக்ஸாம் போகிறது செப்டம்பரா, அதனால் அது வரைக்கும் கரெக்டாக 1 இயருக்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு உங்களுக்கு அக்டோபர் 2024ஓட கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் படிக்கணும். இதுக்கு தேவையான வீடியோ, கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோவும் உங்களுக்கு வந்து ஆப்பில் அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுலேயே மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் இருக்குது, நீங்கள் அது படித்தாலே போதும். கொஸ்டின்ஸும் அதுலேருந்து தான் நான் எடுக்க போகிறேன். இப்போது இது மட்டும் தான் நீங்கள் படிக்கணுமா, எங்களோட ஆப்பில் நான் கொடுத்துருக்கிறது தான் படிக்கணுமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை. இதுதான் டெஸ்ட் பேட்சோட ஷெட்யூல், ஃபர்ஸ்ட் ஷெட்யூல். நீங்கள் இதுக்கான நோட்ஸ் உங்ககிட்ட இருந்தாலோ இல்லை வேறு சோர்ஸ்லேருந்து எங்கேனாலும் நீங்கள் படிச்சுட்டு வரலாம். டெஸ்ட்டை வந்து நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். ஓகேவா? நீங்கள் தேடி அலைய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஆப்குள்ளேயே எல்லாமே ஃபெசிலிட்டி கொடுத்துட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு இதுக்கான கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும், கொஸ்டின்ஸ் வந்து எப்படி சஃபல் ஆகியிருக்கும், எத்தனை கொஸ்டின் கொடுக்க போறோம்ன்றது தெரியாது இல்லையா? அதனால நான் சொல்லிடுறேன். ஒரு வாட்டி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து எல்லா டெஸ்ட்டுக்கும் இதே ஃபார்மேட்ல தான் உங்களுக்கு வரும். சிலபஸ் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். பாருங்க, தமிழ்ல இருந்து உங்களுக்கு 50 கொஸ்டின்ஸும், மேக்ஸில் ஒரு 13 கொஸ்டின். இப்போ மேக்ஸில் வந்து 13 கொஸ்டின் வரலாம், சம்டைம்ஸ் 12 கொஸ்டின் வரலாம். அதுக்கேற்றாப்புல கரண்ட் அஃபேர்ஸில் வந்து 7ஓ 8ஓ உங்களுக்கு கூடும் குறையும். ஓகேவா? எப்பயுமே இந்த பேட்டர்னில் தான் வரப்போகுது. ஜிஎஸ்லேருந்து 30 கொஸ்டின், கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து 7 இந்த வாட்டி வரப்போகிறது. அதாவது ஏன் இந்த பேட்டர்னில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து எக்ஸாமில் எப்படி வரப்போகுது, 200 கொஸ்டினில் என்ன ரேஷியோல உங்களுக்கு வருமோ அதவே அப்படியே 100க்கு நான் வந்து மினிமைஸ் பண்ணியிருக்கேன். அப்போ 200க்கு 100 கொஸ்டின் அங்கே தமிழ் வரும்னா நம்ம டெஸ்ட் பேட்ச்ல 50 கொஸ்டின் உங்களுக்கு தமிழ் இருக்கும். மேக்ஸ்ல 25 வரும்னா இங்க 12 இல்லாட்டி 13 இருக்கும். ஓகேவா? அடுத்தது கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்மளுக்கு ஒரு 10 கொஸ்டின் வரைக்கும் வருதுன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து ஒரு 7 கொஸ்டின் 8 கொஸ்டின் இல்ல சம்டைம்ஸ் 5ஓ 6ஓ அது சஃபுல் ஆகுறதுக்கு ஏத்தாப்புல மாறி வரும். ஜிஎஸ்ல 30ல இருந்து 32 கொஸ்டின் கிட்ட உங்களுக்கு எப்பயுமே டெஸ்ட்ல வந்து இருக்கிற மாதிரி தான் எடுப்பேன். அந்த ரேஷியோ கரெக்டா இருக்கணும் இல்லையா? 200 மார்க்குக்கு நீங்க எழுதுற மாதிரி அப்படியே சுருக்கி 100 மார்க்குக்கு எழுதுற மாதிரி டோட்டலா உங்களுக்கு வந்து 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். 100 மார்க்குக்கு எத்தனை மார்க் அப்படிங்கிறது தான் கடைசியில ஸ்கோரும் உங்களுக்கு வரும் நீங்க சப்மிட் பண்ண உடனே. புரியுதா? அப்போ நாளைக்கு டெஸ்ட்ல நீங்க இந்த சிலபஸை தான் எழுத போறீங்க. இதுல 100 மார்க்குக்கு உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. நெக்ஸ்ட் இதுக்கான சோர்சஸ் என்ன அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இதுக்கு தேவையான சோர்சஸ் பிடிஎஃப், அதாவது பிடிஎஃப் எல்லாமே டவுன்லோட் பண்ணிக்கலாமான்னு எல்லாரும் கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் பண்ணிக்க முடியும். பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வச்சு படிச்சுக்கலாம். எனக்கு வந்து பிரிண்ட் அவுட் எடுக்க முடியல, ஜாஸ்தி ஆகுது பேஜஸ்ஸு, அமௌண்ட்டு ஜாஸ்தி ஆகுதுன்னா நீங்கள் ஃபோனில் வச்சு படிச்சுக்கோங்க, லேப்டாப்பில் படிச்சுக்கோங்க. இல்லை தேவையான முக்கியமான மனப்பாடம் பண்ண வேண்டிய விஷயங்களை மட்டும் கூட பிடிஎஃப்லேருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எல்லாமே ஆனால் பிடிஎஃப் அக்சஸும் பண்ணிக்கலாம், டவுன்லோடும் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒவ்வொன்றையும் நீங்கள் வந்து அதை ஒரு சில டாபிக் ஒரு சில பேருக்கு புரியாது. ஏன்னா மேக்ஸ் அதாவது சயின்ஸ் மேஜர் இருக்கிறவங்களுக்கு ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், ஆர்ட்ஸ் வந்து சயின்ஸ் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால பிடிஎஃப் மட்டும் இருந்தால் பத்தாது, அதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் கண்டிப்பாக வேணும். அதனால உங்களுக்கு ஒவ்வொரு தலைப்பையுமே நான் என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸ் போட்டிருப்பேன். தமிழுக்கு பிடிஎஃப்பை வச்சே போட்டிருப்பேன், மேக்ஸுக்கு ஜிகேக்கெலாம் என்னோட ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ்லேயே இருக்கும். அப்புறம் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸுக்கு அதுமாதிரி பிடிஎஃப்பும் இருக்கும். அதேமாதிரி அந்த பிடிஎஃப்பையும் ஃபுல்லாக எக்ஸ்பிளைனும் நான் பண்ணியிருப்பேன். ஏன் அப்படின்னா பிடிஎஃப்னும் போது நீங்கள் கையில் வச்சு ஒரு இடத்துல உட்காந்து தான் படிக்க முடியும். அதே இது ஆடியோவாகவும் உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சுன்னா நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி தான், நீங்கள் ட்ராவல்லையோ இல்லை வேறு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதோ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க வந்து கிச்சனில் இருக்கும்போதோ நீங்கள் ஆடியோவாகவும் அதை கேட்டுக்கலாம். அப்போ அதுவும் உங்களுக்கு படித்த மாதிரி தானே. அதுக்காக தான் இந்த ரெண்டு சோர்ஸுமே உங்களுக்கு நாங்கள் தெளிவாக கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ இதில் டெஸ்ட் எழுதி முடிச்ச பிறகு உங்களுக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது அப்படின்னா இமிடியேட்டாக உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். நீங்கள் சப்மிட்னு கொடுத்த உடனே நாங்கள் ஒன்றும் உங்களுக்கு ரிசல்ட்டை ஜென்ரேட் பண்ணி நீங்கள் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு வந்து ஸ்கோர் அங்கேயே காமிச்சிரும். ஓகேவா? நீங்கள் உடனுக்குடனே உங்களோட ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கலாம். உங்களோட ரிசல்ட் வேற யாருக்கும் தெரியாது, வேற யாருக்கும் பப்ளிஷ் ஆகாது. உங்களோடது உங்களுக்கு மட்டும்தான். அதனால நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கினாலும் வருத்தப்படாதீங்க. அது உங்களோட டெஸ்ட்டு, நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அந்த டெஸ்ட் எழுதலாம். அதே மாதிரி அடுத்த டெஸ்ட் இது வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட்டை வந்து ஃப்ரீ டெஸ்ட்டாக நாங்கள் கொடுத்தப்ப என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, 1 டே அவ்வளோதான் உங்களுக்கு வந்து அலௌடு, அதுக்குள்ளே டெஸ்ட் எழுதணும்னு. ஆனால் இப்போ வந்து என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம். டெஸ்ட் இந்த டேட்டில் வந்து டிசேபிள் ஆயிரும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுப்பா. நீங்கள் எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கலாம். அந்த டெஸ்ட் அதுலேயே அவைலபிளாக இருக்கும். ஆனால் ஒரு வாட்டி நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா அடுத்து திரும்ப வந்து எழுத முடியாது. ஒரு வாட்டி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அது அவ்வளோதான், திரும்ப ரீசெட் ஆகாது. நாங்கள் என்ன பண்ணலாம்னா, மார்க் டெஸ்ட்டுக்கு முன்னாடி திரும்ப அந்த 12 டெஸ்ட்டையும் ஓப்பன் பண்ணி விடுவோம். அப்போ நீங்கள் திரும்ப ஒரு வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? ஆனால் நீங்கள் நாளைக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுதுன்னா நாளைக்கே தான் எழுதணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ படித்து முடிக்கிறீங்களோ நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் டெஸ்ட் உங்களுக்கு நான் அந்த ஷெட்யூல் படி நெக்ஸ்ட் டெஸ்ட் ஒரு 5 டேஸ் கழிச்சு போட்டிருப்பேன். அந்த டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் எழுதி முடிச்சிருந்தீங்களோ அதில் ஃபர்ஸ்ட் 50 பேருக்கான ரேங்க் லிஸ்ட்டும் உங்களுக்கு நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு கீழே ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிற ஒரு இது வந்துடும். அது வந்து எனேபிள் ஆகும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதுனீங்கன்னா உங்களோட மார்க்கோ இதோ வந்து ரேங்க் லிஸ்ட்ல ஆட் ஆகாது. ரெண்டாவது டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் எத்தனை பேர் எழுதியிருக்கீங்களோ அதில் 50 பேருக்கு மட்டும் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், பேரோ ஜெண்டரோ உங்களுக்கு வராது. ஐடி தான் அதில் வந்து நாங்கள் போட்டு ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவோம். அதுக்காக நீங்கள் எதுவும் வருத்தப்பட தேவையில்ல, பயப்பட தேவையில்ல. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ASPN academy சார்பாக உங்களோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப், அதாவது உங்களோட சக்ஸஸுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நாளைக்கு வைக்க போறீங்க. அதுக்கு எங்கள் சார்பாக வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நல்லபடியாக டெஸ்ட் எழுதுங்க, ப்ராப்பராக படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. சரியா? ஐயோ டெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே எல்லாரும் எழுதுறாங்களேன்றதுக்காக நீங்கள் எழுத வேண்டாம். உங்களுக்கு அந்த 5 நாள் படிக்கிற மாதிரியே தான் நான் ஷெட்யூல் பிரித்து கொடுத்துருக்கேன். தமிழை ஃபுல்லாக நீங்கள் ஒரு நாள் படிக்கலாம். ஒரு ஃபுல் டே தமிழுக்கு வச்சுக்கோங்க. இன்னும் 2 நாள் வந்து ஜிகேக்கு வச்சுக்கோங்க. 3 நாள் நீங்கள் ஜிகேக்கு வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு 4 4 லெசன் படித்தா போதும். எப்படியும் நீங்கள் படிக்காத லெசன் அதுக்குள்ளே இருந்தால் கூட படித்த லெசன் வந்து ஒரு 3, படிக்காதது 1 தான் ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியிருக்கும். இல்லை மேக்ஸிமம் பாலிட்டினால இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கெல்லாம் நீங்கள் எல்லாமே படித்த லெசனாக தான் இருக்கும். டக்குன்னு நீங்கள் ரிவைஸ் பண்ணிடலாம். ஒரு நாளைக்கு 4 லெசன் மாதிரி ரிவைஸ் பண்ணீங்கன்னா 3 நாளில் 12 லெசனும் ரிவைஸ் பண்ணி முடிச்சிடலாம். அடுத்து ஒரு நாள் தமிழ், ஒரு நாளில் பாதி நாள் மேக்ஸும் பாதி நாள் கரண்ட் அஃபேர்ஸ். இது தாராளமாக போதுமானது. இதை நல்லா படிச்சுட்டு ஒரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு 5வது நாளும் உங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் டைம் இருக்கு. 5வது நாள் ரிவிஷனுக்கு வச்சுக்கோங்க. ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிட்டு ஈவினிங் டைம்லையோ இல்லை நைட்லேயோ கூட ஒரு டெஸ்ட் எழுதிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த டெஸ்ட்ல இருக்க டேட்டை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களோட ஸ்டடி பிளான் ப்ராப்பராக இருக்கும். 5 டேஸ் படிக்கிறேன், 4 நாள் 5 நாள் படிப்பேன், 6வது நாள் ரிவைஸ் பண்ணுவேன், ஒரு டெஸ்ட் போட்டு பார்த்துருவேன். அடுத்த 5 நாள் படிப்பேன், ஒரு நாள் ரிவைஸ் பண்ணுவேன், அன்னைக்கு நைட்டு டெஸ்ட் போட்டு பார்த்துருவேன். இந்த பேட்டர்னில் போகும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த பேட்டர்ன்லேயே ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. சரியா? ஒருவேளை ஏதோ ஒரு 4-5 டேஸ் உங்களால் முடியலை, ஸ்கிப் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கன்னா, அடுத்த டெஸ்ட் எல்லாரும் எழுதுறாங்க இல்லையா, அந்த போர்ஷனை படிச்சுட்டு கூட எழுத ஆரம்பிங்க. இல்லைன்னா நான் இந்த டெஸ்ட்டை எழுதிட்டு தான் போவேன் அப்படின்னாலும் உங்களோட இது ஒரு லாஸ்ட் ஒரு 1 வீக்கை வந்து ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை அந்த போர்ஷனை நீங்கள் இடையில ஒரு ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி படிச்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஓகேவா? உங்களுக்கு ஏத்தாப்புல நீங்கள் டைமை ஃப்ளெக்சிபிளாக வச்சுட்டு படிங்க. ஆனால் கொடுத்துருக்க ஷெட்யூல் படி ப்ராப்பராக முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஒருவேளை இந்த வீடியோவை நிறைய பேர் புதுசாக பார்க்கலாம், அவங்களுக்காக ஷார்ட்டாக நம்மளோட சேனலோட டெஸ்ட் பேட்சை பற்றி ஒரு வாட்டி சொல்லிடுறேன். நியூ அஸ்பிரன்ஸுக்கு நான் சொல்கிறேன். நம்மளோட சேனலில் வந்து முழுக்க முழுக்க மொபைல் அப்ளிகேஷனில் உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஆப்பில் நீங்கள் எல்லா டெஸ்ட்டையுமே அட்டன் பண்ணிக்கலாம். எங்கே இருந்தாலும் ஒரு 100 கொஷினை கூட நீங்கள் வெறும் ஆஃப் அன் ஹவரில் அட்டன் பண்ண முடியும். மேக்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு 1 ஹவர் அதுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடலாம். ட்ராவலில் எல்லா இடத்துலையும் நீங்கள் டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து 500 PDFs உங்களுக்கு கொடுத்துட்றோம். 500 videos plus 12 mini test, 2 full mark test, இத்தனையும் உங்களுக்கு வெறும் 500 ரூபாயில அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சேனலுக்கு வந்து ஒருவேளை நான் ஆல்ரெடி வேற ஒரு டெஸ்ட் பேட்சில் இருக்கேன் மேடம், எனக்கு வந்து PDF videos மட்டும் அக்சஸ் பண்ணணும், டவுன்லோட் பண்ணணும், அதில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணணும் அப்படின்னுச்சுன்னா நீங்கள் தாராளமாக பிடிஎஃப்பும் வீடியோஸ் மட்டும் பார்த்துக்கலாம். அதுக்கு உங்களுக்கு 200 ருபீஸ் மட்டும்தான். 200 ருபீஸ் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லா பிடிஎஃப்பும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா explanation வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது நியூ அஸ்பிரன்ஸ்க்காக சொல்கிறேன். இதுக்கு நம்மளோட சேனலில் www.aspnacademy.com அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு தேவையான ஜாயின் பண்ணுற லிங்க் எல்லாமே இருக்கும். அதில் போய் நீங்கள் வந்து நம்மளோட டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது இதை தாண்டின வேறு ஏதாவது சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் WhatsApp மூலமாக கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பருக்கு வந்து WhatsApp மூலமாக மெசேஜும் பண்ணலாம். இல்லை எங்களுக்கு கால் பண்ணி கூட நீங்கள் டீட்டெயிலாக உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை நல்லபடியாக எழுதுங்க. அடுத்தடுத்த உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகேவா? நம்ம டெஸ்ட்டை வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஸ்ட் பேட்சில் ஆல்ரெடி ஜாயின் பண்ணிக்கிங்க நிறைய பேர். உங்களுக்கும் ஏதாவது ஒரு இஷ்யூனாலும் எந்த பிரச்சனைனாலும் அங்கேயே சப்போர்ட் டீம் கொடுத்துருக்கோம். அதுலேயும் நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இல்லை இந்த நம்பருக்கும் நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகே, மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.